அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு முக்கியமான நிகழ்வு குறித்து பேசவிருக்கிறோம். கடந்த 3 தினங்களுக்கு முன்பு சேலம் மாவட்டம் தீவட்டிப்பட்டி கிராமத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இரு தரப்பிற்கான மோதல் குறித்து தான் அந்த கருத்து. ஏறக்குறைய 1 லட்சத்துக்கு மேற்பட்ட கிராமங்கள் குடியிருப்புகள் இருக்கக்கூடிய தமிழகத்தில் கிராம கோயில்களில் அண்மை காலமாக அடிக்கடி அங்கு இருக்கக்கூடிய பல்வேறு சமூகங்களுக்கிடையே மோதல் வருவதும் அது பெரிய கலவரங்களாக வெடிப்பதும் தொடர்கதையாகி வருகின்றன. தமிழகத்திலே சமூக நீதியை நிலைநாட்டுவதற்காக ஏறக்குறைய 75 வருடங்களாக தொடர்ந்து அந்த கருத்துக்கள் பரப்பப்பட்டு வருகின்றன. ஆனாலும் இந்த கோவில் நிகழ்ச்சிகளில இதுபோன்ற மோதல்கள் முன்கூட்டியே திட்டமிட்டு தடுக்கப்படாமல் இருப்பது ஏன் என்பதுதான் நம்முடைய கேள்வியாகும். தீவட்டிப்பட்டி கிராமத்தில் கூடிய மாரியம்மன் கோயில் ஏறக்குறைய பல வருடங்களுக்கு முன்பாகவே அந்த கோயில் இந்து அறநிலைத்துறைக்கு கீழ் வந்துவிட்டது. எனவே இந்து அறநிலைத்துறையின் கீழ் வந்துவிட்டது என்று சொன்னாலே அந்த கோவில் பொதுவான கோவில் என்று ஆகிவிடுகிறது. தமிழகத்தில் இதுபோல பெயரளவிலே இந்து அறநிலைய கோவில்களாக பல கோயில்கள் அறிவிப்பதும், ஆனால் தொடர்ந்து அது தனியாருடைய கட்டுப்பாட்டிலே இருப்பதும் தான் இது போன்ற மோதல்கள் அடிக்கடி வெடிப்பதற்கு காரணமாகி விடுகின்றன. அதாவது கோவில்களை பொறுத்த மட்டிலும் வழிபாட்டு தலங்களை பொறுத்த மட்டிலும் வீட்டை விட்டு வெளியே ஒரு கோவில் அல்லது ஒரு சிலை நிறுவப்படுகின்ற பொழுது அது அனைத்து மக்களுக்கான வழிபாட்டு தலமாகத்தான் கருத வேண்டுமே தவிர எந்த ஒரு தனிநபர் அல்லது குடும்பம் அல்லது ஒரு பகுதியினுடைய சொத்தாக அது கருத இயலாது. அந்த வகையில தமிழ்நாட்டுடைய பல கிராமங்களில் இதுவே வாடிக்கையாக இருக்கிறது. எல்லோரும் சேர்ந்து ஒரு கோவிலை நிர்மாணம் செய்வது, அதற்கு பிறகு சில காலம் கழித்து அந்த கோவில் பிரசித்தி பெறுகின்ற பொழுது ஒரு சிலர் மட்டுமே அது சொந்தம் கொண்டாடுவது, அதில் அவர்கள் மட்டுமே நிர்வாகத்தினராக தங்களை முன்னிறுத்திக் கொள்வது போன்ற சச்சரவுகள் தான் இது போன்ற சம்பவங்கள் நடப்பதற்கு காரணமாகின்றன. முதல்ல தீவட்டிப்பட்டி கிராமத்தை பொறுத்த மட்டிலும் ஏன் இந்த பிரச்சனை முன்கூட்டியே தெரிந்திருக்கிறது. அங்கிருக்கக்கூடிய ஆதிதிராவிடர் சமுதாயம் மற்றும் வன்னியர் சமுதாயம் அல்லது வேறொரு சமுதாயம் அல்லது வேறு எந்த சமுதாயமாக இருந்தாலும் சரி, இந்த கோவிலை 4 குடும்பங்கள் சொந்தம் கொண்டாடுகின்றன. வேறு யாரும் அந்த கோயிலுக்குள் உள்ளே வரக்கூடாது, தூரத்திலிருந்து வழிபட்டு செல்லலாம் என்று சொல்லுகின்ற பொழுதே அங்கு வேற்றுமை துவங்கி விடுகிறது. இந்த வேற்றுமை துவங்குவதிலிருந்து தான் பிரச்சனைகளும் துவங்குகின்றன. இது போன்று பிரச்சனை இருக்கக்கூடிய கோவில்கள் தமிழ்நாட்டில அதிகபட்சம் ஒரு 1000மோ 2000மோ தான் இருக்க முடியும். ஏறக்குறைய 20 லட்சத்துக்கு மேற்பட்ட அரசு ஊழியர்களை கொண்டிருக்கக்கூடிய ஒரு அரசாங்கம், நாட்டிலே சமத்துவம் வர வேண்டும் என்று பேசக்கூடிய ஒரு தமிழ்நாடு, இந்த மண்ணில் இந்த கோவில்களை மையமாக வைத்து, இந்த வழிபாட்டு ஸ்தலங்களை மையமாக வைத்து, குறிப்பாக இந்து கோயில்களிலே மட்டுமே தொடர்ந்து இது போன்ற மோதல்கள் ஏற்படுவதற்கு ஏன் அரசு இதை அனுமதிக்க வேண்டும்? இந்த கோயில் இந்த பிரச்சனை முன்கூட்டியே தோன்றும் அல்லது தோன்றவிருக்கிறது அல்லது பிரச்சனை வெடிக்கும் என்பது தெரிந்த உடனேயே அதில் தீர்வு காண்பதற்கு உண்டான எல்லா விதமான முயற்சியும் எடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறது இல்லையா? ஆனால் தீவெட்டிப்பட்டி கிராமத்தை பொறுத்த மட்டும் இரண்டு சமுதாயத்தை சேர்ந்தவர்களும் தமிழர்கள், எல்லோரும் உழைக்கும் மக்கள். அவர்களை பார்க்கின்ற பொழுதே யாரும் உயர்ந்தவர்கள் தாழ்ந்தவர்கள் என்று சொல்வதற்கு உண்டான எந்த விதமான வேறுபாடுகளும் அவரிடத்தில் உடல் கூறிலே இல்லை. எனவே சாதாரண ஏழை எளிய மக்களை இதுபோன்று மோதவிட்டு பார்ப்பது அல்லது மோத கொடுக்கின்ற சூழ்நிலைக்கு தள்ளுவது அல்லது அதை பேசாமல் இருப்பது என்று எந்த விதத்திலும் நியாயமில்லை. இது சேலம் மாவட்டம் தீவெட்டிப்பட்டி கிராமத்தில் ஏற்பட்டாலும் சரி, அல்லது கடலூர் ஏற்பட்டாலும் சரி, அல்லது தஞ்சையிலோ அல்லது திருநெல்வேலியிலோ அல்லது தூத்துக்குடியிலோ தமிழ்நாட்டினுடைய எந்த பகுதியில் நடந்தாலும் கூட அது ஏற்புடையது ஆகாது. இதுக்கு தமிழ்நாடு அரசு ஒரு முற்றுப்புள்ளி வைத்திட வேண்டும் என்று நான் கருதுகிறேன். இது குறித்து ஏற்கனவே திருநெல்வேலி மாவட்டத்தில் ஒரு கோவிலில் பிரச்சனை ஏற்பட்டு ஒரு தரப்பினர் இன்னொரு தரப்பினரை அந்த கோவிலுக்குள் வரக்கூடாது, தூரத்தில் இருந்தால் வழிபட வேண்டும் என்று சொன்னதற்காக அவர்கள் தங்களுடைய ரேஷன் அட்டைகளை எல்லாம் கொண்டு போய் ஒரு மலை மேலே போட்டு பிரச்சனை செய்ததெல்லாம் ஏறக்குறைய 10 வருடங்களுக்கு முன்பு நடந்த நிகழ்ச்சிகள். எனவே இந்த கிராம கோயில்களை பொறுத்த மட்டும் தமிழ்நாடு அரசு ஒரு தீர்க்கமான கொள்கை முடிவு எடுக்க வேண்டும் என்று நான் வலியுறுத்துகிறேன். அது என்ன கொள்கை முடிவுனா, பிரச்சனை எங்கிருந்து வருது? பெரிய கோயில் மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்லையோ அல்லது நெல்லையப்பர் கோவில்லையோ அல்லது பெரிய கோயில்லையோ, அது திருச்சியில் இருக்கக்கூடிய பெரிய கோயில்கள்லையோ அல்லது கோவையிலையோ அந்த பெரிய கோயில்களில் நடைபெறுவதில்லை. எனவே சிறிய அளவிலான கோயில்கள், அந்த கோயில்கள் உருவாகுகின்ற பொழுது பலரும் சேர்ந்து பொழுது அதுக்கு பிறகு தனியாக சிலரை பிரிப்பது என்ற அந்தந்த பங்கீடுகளில் பிரச்சனை வருகின்ற பொழுது இது எண்ணி சில கோயில்கள் மட்டுமே, சில ஆயிரம் கோயில்கள் மட்டுமே இந்த பிரச்சனைக்கு காரணமாக இருக்கின்றன. எனவே தமிழ்நாடு அரசு இது குறித்து ஒரு சட்டத்தை கொண்டு வரணும், ஒரு தெளிவான முடிவெடுக்கணும். அது பொறுத்தளவு அது எந்த கோயிலாக இருந்தாலும் சரி, யாரும் அதாவது அவருடைய வீட்டினுடைய எல்லைக்குள் அவருடைய காம்பவுண்டுக்குள் ஒருவர் தனியாக தான் விருப்பப்பட்ட தெய்வத்தை வைத்துக் கொள்வதில் யாரும் ஆட்சேபம் செய்ய முடியாது, சொந்தம் கொண்ட முடியாது. பூஜை அறைக்குள்ளே இருக்கிற கோயில் வீதியில் போகக்கூடிய இந்த பூஜை அறைக்குள்ளே தான் நான் கும்பிடுவேன் என்று சொல்லுவதோ அது எனக்கு சொந்தம் என்று சொல்லுவதோ யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், அது முறையும் இல்லை. அதே சமயத்தில் ஒரு பொது வெளியில் ஒரு கோவில் உருவாக்கப்படுகிறது, ஒரு வழிபடுவது, ஒரு சிலை வைக்கப்படுகிறது என்று சொன்னால் இல்லை எந்த விதமான வேறுபாடும் காட்டக்கூடாது, பாகுபாடும் காட்டக்கூடாது. அந்த கோயில் வீதிக்கு வருகின்ற பொழுதே, பொது இடத்துக்கு வருகின்ற பொழுதே அது பொதுச்சத்து தான், அரசனுடைய நேரடி கட்டுப்பாட்டில் இயங்கும், அதில் யாருக்கும் அதில் தனிப்பட்ட உரிமை கிடையாது என்பதை என்று தமிழ்நாடு அரசு விளக்குகிறதோ அது வரையிலும் இந்த பிரச்சனைகள் நீடிக்கத்தான் செய்யும். இது வேடிக்கை பார்க்குறாங்க.
வெறுமனே வந்து இந்து அறநிலையத்துறை எடுத்துக்கிறீங்க, ஆனால் அந்த கோயில் தனியாருடைய கட்டுப்பாட்டிலேயே இருக்குது. அவர்கள் அந்த கோயிலை சொந்தம் கொண்டாடுகிறார்கள், அதில் வரக்கூடிய வருமானத்தை எடுத்துக்கொள்ள முயற்சி செய்கிறார்கள். இப்படித்தான் வந்து மேலோட பக்கத்தில் அந்த கோயில்களை ஆடு வெட்டுறது, கடாய் வெட்டுறது, அதில் வரக்கூடிய வருமானங்களை எடுத்துக்கொள்வது, இதுதான் பல பிரச்சனைகள் நடக்குது. அதனால் தமிழ்நாட்டில் வந்து தமிழர்களிடத்திலிருந்தே தமிழ் மக்களிடத்திலே மோதலை உருவாக்குவதற்கு எந்த தெய்வ வழிபாடுகள் வந்து ஒற்றுமைப்படுத்தணுமோ, எந்த தேரோட்டங்கள் ஒற்றுமைப்படுத்தணுமோ அவைகளே வந்து அதான் நான் கண்ட தெய்வம் நடந்தது. ஒரு குறிப்பிட்ட பிரிவினர் மட்டுமே நாங்கள் தேர்வடம் பிடிச்சு இழுப்போம், மற்றவர் தொடக்கூடாது என்று சொன்னதானே இப்போ அந்த பிரச்சனை ஏற்பட்டது. சிவகங்கை மாவட்டத்தில் 133 கோயில் இன்னைக்கு வரலும் அது சிவகங்கை சமஸ்தானத்துக்கே சொந்தம் வச்சுக்கிறாங்க. அது இந்த இடத்துலையும் இருக்குது. அப்போ இது யார் இடத்துல முழுமையான கட்டுப்பாடு இருக்குது, யார் சொல்வது சரியானது, யார் தீர்மானிக்கக்கூடியவர் அப்படிங்கிறது இல்லாமல் வெறுமனே இந்து அறநிலையத்துறை என்று சொல்லிக் கொள்வது எந்த விதமான பிரயோஜனம் கிடையாது. இந்த மாதிரி வந்து எந்தெந்த கோயில்களெல்லாம் அரசனுடைய நேரடி கட்டுப்பாட்டில் எடுக்கப்பட்டதோ, அது எடுக்கப்படுவதற்காக முயற்சி செய்யப்படுகிறதோ அவைகளெல்லாம் வந்து அரசே எந்த விதமான பாகுபாடும் இல்லாமல், அது கிராம கோயிலாக இருந்தாலும் சரி, அல்லது வந்து பேரூராட்சி அளவில் ஒன்றிய அளவில் இருக்கக்கூடிய கோயில்களாக இருந்தாலும் சரி, அங்கே வந்து தொழுகை நடத்தல எந்த விதமான வேறுபாடும் கிடையாது, பாகுபாடும் கிடையாது. அனைவரும் வந்து வணங்குவதற்கான இடம் என்பதை ஊர்ஜிதம் செய்யணும். அதில் வந்து அந்த நிர்வாகத்தை பொறுத்த மட்டும் அதில் தான் பிரச்சனை ஏற்படுது. இந்து அறநிலையத்துறை எடுத்தாலும் ஏற்கனவே இருக்கக்கூடியவர்களே நிர்வாகத்தை தொடரலாம் என்று சொல்லுகின்ற பொழுதுதான் அதுதான் பிரச்சனைக்கே வருது. அதை நீங்கள் தீர்க்காமல் இந்து அறநிலையத்துறை எடுத்துக்கொள்வதில் எந்த விதமான பலனும் கிடையாது. எனவே இந்து அறநிலையத்துறை எடுக்கின்ற பொழுது அது முழுக்க முழுக்க இந்து அறநிலையத்துறையின் கீழ் தான் வர வேண்டுமே தவிர மீண்டும் பழைய நிலையை தொடர்வதில் எந்த விதமான பலனும் கிடையாது. இந்த கோயில்கள் சென்றால் அங்கே வந்து மன நிம்மதி கிடைக்கும் என்று மக்கள் செல்கிறார்களோ அந்த கோயில்களே வந்து சண்டைக்கும் சச்சரவுகளுக்கும் மோதல்களுக்கும் வந்து ஒரு காரணமாக அமைந்து விடுகிறது. அதனால தமிழ்நாடு அரசு வந்து இப்போ தமிழ்நாட்டில் இன்னைக்கு வந்து இப்போ 2 தினங்களுக்கு முன்பு தீவெட்டி விட்டு நடந்திருக்குது. அதுக்கு முன்பு ஒரு சம்பவம். தொடர்ந்து தமிழ்நாட்டை எங்காவது வந்து இந்த கோயில்களை அடிப்படையாக வைத்து மட்டுமே தமிழர்களுக்கிடையே வந்து மோதல் வந்துகிட்டே இருக்குது. இது எந்த விதத்திலும் சரியானது கிடையாது. உழைக்கக்கூடிய மக்கள், ஏழை மக்கள், எளிய மக்கள், இவர்கள் வந்து தங்களுடைய வாழ்வாதாரத்தை இன்னைக்கு தேடிக்கொள்வதற்கு மிகப்பெரிய போராட்டம் நடத்த வேண்டியிருக்கு. மழை பெய்ய வேண்டிய காலத்தில் மழை வரதில்லை. ஸோ இதனால் வந்து விவசாயிகள் பாதிக்கப்படுவது, சரியாக தொழில் இல்லை, வருமானம் கிடையாது. எனவே மக்கள் வந்து வாழ்க்கைக்காக போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்ற பொழுது இது மாதிரி வந்து வழிபாட்டு தலங்களை அடிப்படையாக வச்சு இது மாதிரி சண்டைகள் வருவது, சச்சரவு வருவது, மோதல் வருவது, குண்டுகள் வீசிக்கொள்வது, ஆனால் வெட்டுக்குத்து நடப்புகள் எந்த விதத்திலும் சரியானதில்லை. ஆனால் தமிழ்நாடு அரசு இதில் வந்து ஒரு போதிய அளவுக்கு தீவிரமான கவனம் செலுத்தணும். எனவே இந்து அதாவது வந்து கிராமங்கள் இருக்கக்கூடிய கிராம கோயில்கள், அதாவது வீட்டிலிருந்து வெளியே வந்து அது சாலையினுடைய ஓரத்தில் இருந்தாலும் சரி, குளத்தமேட்டில் இருந்தாலும் சரி, புறம்போக்கில் இருந்தாலும் சரி, இந்த மாதிரி எந்த இடத்தில் ஒரு கோயில் உருவாகி இருந்தாலும் அது இந்து அறநிலையத்தை எடுக்கின்ற பொழுது அந்த எடுக்கக்கூடிய நாளே வந்து அது அந்த நாளிலிருந்தே அது வந்து அறநிலையத்துறை ஒட்டுமொத்த கட்டுப்பாட்டின் கீழ் வந்துவிடணும். அதுக்கு பிறகும் மீண்டும் தனியார் தான் அதுக்கு வந்து பொறுப்பாளர்களாக இருக்கின்ற போது தான் அதுக்கு சொந்தம் கொண்டாடி கொண்டு மீண்டும் மீண்டும் பல சமுதாயங்களுக்கு இடையே மோதல்கள் வருகிறது. அதனால் இதுக்கு வந்து தேவைப்பட்டால் புதிய ஒரு சட்டத்தை, கிராம கோயிலுக்கு என்றே ஒரு தனியார் சட்டத்தை தமிழ்நாடு அரசு கொண்டு வரணும். இதெல்லாம் ஏற்கனவே இருக்கக்கூடிய சட்டம் சரியாக இருக்கும் பட்சத்தில் அது திருத்தம் தேவைப்பட்டால் அதை கொண்டு வரணும். இது குறித்து தமிழ்நாட்டிற்குரிய முக்கியமான அரசியல் கட்சிகள், சமூக ஆர்வலர்கள் அனைவருடைய கருத்துக்களை கேட்டு கூட இந்த அரசு வந்து ஒரு நல்ல முடிவெடுக்கணும். இது தீவட்டி விட்டி என்பது இது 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 இந்த நிகழ்வு என்பது இது ஒரு நிறைவாக இதோட ஒரு முடிவு கட்டணும். இதுக்கு பிறகு இது தொடர்கதையாக இருக்கக்கூடாதுங்கிறது தான் என்னுடைய வேண்டுகோளாகும்.